வணக்கம் அதாவது வெளியில இருந்து கூர்மையா பாத்துக்கிட்டு இருந்த நாம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு இடத்த உள்ள இருந்து பாக்குறோம் அதுல இருக்கிற கடமை புரியுது பெருமை புரியிகள் இனி ஆற்ற வேண்டிய நாடு முதல்ல தமிழ்நாடு இதுதான் என்னுடைய ஸ்போக்கல் அதுக்காக தான் நான் கிடந்து போயிருக்கேன் நல்ல முக்கியமான பொறுப்புன்னு நான் நினைக்கிறேன் சரிவர என் கடமையை செய்வேன் நினைக்கிறேன் அங்கே என்ன பேச போகிறேன் என்ன பேசுகிறேங்கிறத இங்கே சொல்லக்கூடாதுங்கிறது தான் எங்கே கடமை இருக்கோம் அதனால ஜாஸ்தி அதை பற்றி இங்கே நான் பேச தான் அதை பற்றி நான் கேள்வி என்னையாக இருக்கும் அப்போ நம்ம தொடர்ந்து சம்பாதிக்கிறோம் மாணவர் கலையால் சுதந்திரம் அதுக்கான அடிநாதம் கட்சிகள் மட்டும்தான் நம்மளுடைய சமுதாய அமைப்பு அதை மாதிரி கட்சிகள் வரும் போகும் நாடு நடந்து போகும் இல்லை அறிவிக்கிறது